பேச்சு மாற மாட்டீங்களே? ஒடியா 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 போட்டுடலாமா வேணாமா? 1 2 3.
1 2 3.
மரத்துல செய்யப்பட்ட பர்னிச்சரை தவிர வேற எந்த பர்னிச்சரும் இங்க கிடைக்காதுங்க. ஹோல்சேல் விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களே நிறைய கடைக்காரங்களுக்கு பர்னிச்சரும் செஞ்சுமே கொடுத்துட்டு இருக்காங்க.
32 வருஷமாவே இந்த தொழிலை செஞ்சிட்டு இருக்கிறோம். மத்து செஞ்சாலும் அது மரத்தில் செய்யணும். செட்டிநாடு ஆட்களை வச்சு, கார்விங் ஆட்களை வச்சு நம்ம செய்யறோம். அந்த 7500 ரூபாய்க்கு இன்னைக்கு யாரும் ஓப்பன் சேலஞ்சா சொல்றோம், யாரும் ஒருத்தரும் கொடுக்க முடியாது. இந்த கட்டில பொறுத்த வரைக்கும் மகாக்கனியில கொடுக்குறோம். அந்த கெத்தையும் வந்து கெத்தா காமிக்கணும். கெத்து கெத்துன்னு சொல்லிட்டு வெத்த போய் காமிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வேஸ்ட் ஆயிடும். இது வந்து செல்போன் கட்டல்னு சொல்லணும். ஃபுல் அண்ட் ஃபுல் நிலாம்பூர் தேக்கு சார். நிலாம்பூர் தேக்கு இல்லை அப்படின்னாக்கா கட்டலே வேண்டாம் சார். ஒப்பரான சத்தியமா சொல்றேனுங்க, இது நிலாம்பூர் தேக்கு தானுங்க. கோல்டு காயின் தருவீங்களான்னு கேக்குறீங்க, வண்டி வாடகை ஃப்ரீயான்னு கேக்குறீங்க, welcome கேள் இருப்பாங்களா, ஏசி இருக்குமா, கூல் ட்ரிங்க்ஸ் இருக்குமா, இதெல்லாம் சிந்திக்கிறத காட்டிலும் இதுல உங்களோட செயலாக்கத்தை சொல்லுங்க. எனக்கு வந்து காம்போ தான் வேணும், ஆஃபர் தான் வேணும் அப்படின்னாக்கா உங்க பின் பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து உங்க முன் பாக்கெட்ல வச்சா அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னா அதை நான் செய்ய மாட்டேன். படுக்கிற இடம் கம்ப்ளீட்டா பலகை தான் சார். ஃபுல் அண்ட் ஃபுல் பலகை சார், பலகை சார், பலகை சார். இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப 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 கம்மி சார். 160 கிலோ வெயிட் வரும் சார். எல்லாமே பாகுபலி தான் சார். 3 பீஸ் போடுவாங்க, நாங்க 4 பீஸ் போடுறோம் சார். என்னைக்குமே லைஃப் இருக்கும் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த சோஃபா செட்டை செய்யறோம். மரங்களை கிள்ளி போடுறதுல அள்ளி தான் போடுறோம். எக்ஸ்சேஞ்சுன்றது கட்டாயமா எடுக்கப்படும். டிவியோ ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ எதுவா இருந்தாலும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல பண்ணுங்க. என் வீடியோ பார்த்ததும் என் கடைக்கு வரணும், என் ஃபேக்டரிக்கு வரணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த வீடியோல சொல்ற வார்த்தை என்னைக்கும் வீண் போகாது. அட்டத்தூள், எம்டிஎஃப், கார்ட்போர்டு, கம்ப்ரஸர் இந்த மாதிரி ஐட்டங்களை வாங்கி ஏமாறுறீங்க. அவங்களுக்குலாம் நல்ல ஒரு பாடமா இருக்கணும்ன்றதுக்கோசரம், இது எவ்வளவு குவாலிட்டின்றதை காமிக்கிறதுக்கோசரம் தான் இந்த நம்ம கடலுக்கு வந்திருக்கிறோம். கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க, இருதய நோயாளிகள் இவங்க எல்லாம் இருந்தா இந்த வீடியோவை ஆஃப் பண்ணிடுங்க. என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம்ன்றத ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ பாருங்க. வாங்க போலாம்.
போட்டுடலாமா?
கட்டாயம் போட்டலாம் சார்,
பேச்சு மாற மாட்டீங்களே? மனசு எதுவும் மாறுறீங்களா?
மனசெல்லாம் மாற மாட்டோம்.
அப்ப தூக்குங்க வாங்க. ஒடியா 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 ஒடியா. சார் இப்போ ஒண்ணு இல்ல, போட்டுடலாமா வேணாமா?
என் பொருள் தங்கன்றதை இந்த இடத்துல உறுதி செய்யறதுக்கு எனக்கு 1 2 3.
புடிங்க, அப்ப தூக்குங்க. 1 2 3. ஏய்!
யார் ஒருத்தருமே இந்த மாதிரி ஒரு சேலஞ்சு, இந்த மாதிரி ஒரு வீடியோ யாரும் போட முடியாது சார். அப்படி போடுறதா இருந்தா நம்ம கீர்த்தி பர்னிச்சர்ல மட்டும்தான் சார் இதை பண்ண முடியும்.
ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம videoshop சேனல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ. இடத்த பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் நம்ம ஒரு ஃபர்னிச்சர் கடைக்கு வந்திருக்கோம் அப்படின்றது. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீலாங்கரை பக்கத்துல வெட்டுவாங்கனி அப்படின்ற ஏரியால இருக்கிற கீர்த்தி ஃபர்னிச்சருக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷாப்ல அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு வந்து பாக்குறீங்களா, கொடுக்குற எல்லாமே வந்து ஸ்பெஷல் தான். ஓகேங்களா? தரம் இல்லாத பொருளோ இல்ல ஆஃபர் கொடுத்து மக்களை வந்துட்டு கடைக்கு வர வைக்கிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு வேலையுமே பண்ணாம பொருளை தரமா கொடுத்து இந்த ஷாப்பை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா Chennai, திருச்சி, கோயம்புத்தூர் மூணு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஃபர்னிச்சர் வந்து ஷோரூம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து Chennai யில இருக்கிற இந்த ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். மரத்துல செய்யப்பட்ட ஃபர்னிச்சரை தவிர வேற எந்த ஃபர்னிச்சரும் இங்க கிடைக்காதுங்க. இதுதாங்க, எத்தனையோ மாடர்ன் ஃபர்னிச்சர்ஸ் வந்தாலும் ஸ்பேஸ் சேவிங் ஃபர்னிச்சர் வந்தாலும் இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மரத்திலே செஞ்சு எல்லா விதமான ஃபர்னிச்சருமே வந்து உங்களுக்கு ஹோல்சேல் விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களே நிறைய கடைக்காரங்களுக்கு ஃபர்னிச்சரும் செஞ்சுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட கடை தான் இந்த கீர்த்தி ஃபர்னிச்சர். இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர், Location எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. என்னென்ன பொருள் இருக்கு, அதோட விலை என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே வந்து நான் வீடியோல போய் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம கூட இந்த கீர்த்தி பர்னிச்சரோட ஓனர் இருக்காரு. டீட்டெயிலாக அந்த ஷாப் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்னடா ஃபர்னிச்சர் ஷோரூம்னு சொல்றியே, பாக்குறதுக்கு வந்து இப்படி இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. பொருள் எங்க இருக்குன்றது முக்கியம் இல்லைங்க, என்ன பொருள் இங்க இருக்கு அப்படின்றது தான் முக்கியம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார், எப்படி இருக்கீங்க?
நல்ல சௌகரியமா.
உங்க நேம் சொல்லுங்க சார், கடை பேரு, இந்த கடை எங்க இருக்கு?
பேர் வந்து மோகன். நீலாங்கரைக்கு அடுத்து இருக்கிற வெட்டுவாங்கனியில் இருக்கு. டொமினோஸ் பிஸாவுக்கு பக்கத்தில் வரும். 32 வருஷமாவே இந்த தொழிலை செஞ்சிட்டு இருக்கிறோம். பாரம்பரியமாகவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மக்களுக்கு ஏற்ற மாதிரி மரமும் மாறிக்கிட்டே இருக்கு. அட்டத்தூள், MDF, cardboard, compressor உட்டுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் மாறினாலும் அந்த மாற்றத்துக்கு நம்ம போகக்கூடாது, துணை போகக்கூடாது அப்படின்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்துலேயே நம்ம இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம கிட்ட மரத்தை தவிர வேற எந்த பொருளும் கிடையாது.
அது மரத்தை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாதுங்க.
எதுலையுமே பிளைவுட்ன்ற பொருளே கிடையாது.
ஆமா, மத்து செஞ்சாலும் அது மரத்துல செய்யணும், இன்னைக்கு பிள்ளையோட தொட்டிக்கட்டை செஞ்சாலும் அது மரத்துல செய்யணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தினாலதான் இந்த சந்துக்குள்ளார வச்சும் கூட இன்னைக்கு கடவுள் இன்னைக்கு எங்களுக்கு 2 படி அளக்குறாரு அப்படின்னாக்கா மரத்துல கொடுக்கறதுனால தான் சார்.
ஓகே
பல தலைமுறைகள் சொல்ல போகுது, சொல்லிட்டு இருக்குது அப்படின்னாக்கா இந்த மரம் பேசும் சார் கட்டாயம்.
ஓகே, தரம் எப்படி இருக்கும்?
தரம் நல்ல விஷயம் சார். இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இலவச இணைப்புக்கு தலை வணங்காம எனக்கு நல்ல பொருளை கொடுங்கன்னு தேடி வரவங்களுக்கு கட்டாயம் நல்ல பொருள் கிடைக்கும் சார். இல்ல அந்த மாதிரி அடாப்டா தேடி போனாங்க அப்படின்னாக்கா அவங்க வீட்டுக்கு நல்ல பொருள் கிடைக்கவே கிடைக்காது. மக்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிரியாணி வாங்கினா இன்னொரு பிரியாணி ஃப்ரீ. இந்த மாதிரி நம்ம செய்யறது இல்லை, நமக்கு செஞ்சு பழக்கமும் இல்லை. அதுக்கெல்லாம் பதிலாக பேர் சொல்ற மாதிரி நிக்கணும் அப்படின்னாக்கா ஏழை பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகிட்ட என்ன காசு இருக்கோ அதை வாங்கிட்டு கட்டலாகட்டும், பீரோவாகட்டும், சோஃபாவாகட்டும், டீப்பாகட்டும், டைனிங் டேபிள் ஆகட்டும், அந்த பிள்ளை கை நீட்டுறதை கொடுக்கறதுக்கு நம்ம ஸ்தாபனம் ரெடியா இருக்கு. இதை விட என்ன சார் வேணும்?
Super sir. இப்போ நம்ம கிட்ட இங்க என்னென்ன பொருள் இருக்குன்னு அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா சார்?
எல்லாம் பார்த்துடலாம். தரம் குவாலிட்டியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஐட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சிங்கிள் காட்டு டபுள் காட்டுக்கு யார் ஒருத்தருமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. சிங்கிள் காட்டு பொறுத்த வரைக்கும் வயசானவங்க படுக்க போகிறாங்க, அப்பா அம்மா படுக்க போகிறாங்க அப்படின்றதுல முக்கியத்துவம் காட்ட மாட்டாங்க. அப்படியே காமிச்சா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3க்கு 6 தான் செய்வாங்கன்றது யார் ஒருத்தருமே 3க்கு 6 கால் செய்ய மாட்டாங்க.
இது நம்மளோட ஓன் ஃபேக்டரின்றதுனால நம்ம செய்யற ஐட்டங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் எங்க பெட் வாங்குனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு செட் ஆகுற மாதிரி தான் நம்ம கொடுப்போம். 3க்கு 6.25 கொடுக்குறோம் கட்டலோட சைஸ். இந்த கட்டில் பார்க்குற கட்டிலோட சைஸ் 7500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். வந்துட்டு 3க்கு 6.25. இது எல்லாமே full and full 4x4 leg போட்டு 3.5 ஹைட்ல கொடுக்குறோம் வந்துட்டு. இது எல்லாமே செட்டிநாடு ஆட்களை வச்சு கார்விங் ஆட்களை வச்சு நம்ம செய்யறோம் வந்துட்டு. இதனோட வெயிட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 75 கிலோல இருந்து 78 கிலோ வரைக்கும் இருக்கும். இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா 3க்கு 6.25. இதனோட ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 7500 ரூபாய்க்கு இன்னைக்கு யாரும் ஓப்பன் சேலஞ்சா சொல்றோம், யாரும் ஒருத்தரும் கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நம்ம கீர்த்தி பர்னிச்சர்ல மட்டும் தாங்க கொடுக்க முடியும். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வீடு சின்னது சார், அதுல ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, ஸ்டீல் பீரோ இருக்கு சார். அதெல்லாம் காட்டில எங்களுக்கு ஒரு கட்டில் கீழே படுக்க முடியல, எந்திரிக்க முடியல சார், எங்களுக்கு ஒரு கட்டில் வேணும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குன்னா இந்த கட்டில கட்டாயமா நீங்க எடுத்துக்கலாம். இந்த கட்டிலோட சைஸ் என்ன அப்படின்னாக்கா 4க்கு 6.25. டிசைன்ஸ் வந்து ஒவ்வொரு டிசைன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சிங் ஆகும். சேஞ்சிங் ஆகுறதுனால எங்களுக்கு ரேட்டு கூட ஆகுமா சார் அப்படின்னா அதுதான் கிடையாது. எல்லாருமே இந்த கமெண்ட்ஸ்ல கேட்கிற வார்த்தை என்ன அப்படின்னாக்கா டிசைனை காமிச்சிட்டு அதுக்கு ஒரு ரேட்டு அதுக்கு ஒரு ரேட்டு சொல்றீங்க. அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கிடையாது. 4க்கு 6.25 பொறுத்த வரைக்கும் 9500 ரூபாய்க்கு படுக்கிற இடம் பலகை, என்னங்க படுக்கிற இடம் பலகை, பலகை போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் மகாகனி பலகையை போட்டு அருமையா கொடுக்குறோங்க.
படுக்கிற இடம் பலகையா?
40 வருஷம் லைஃப், 5 வருஷத்துக்கு நீங்க பாலிஷ் போட வேண்டாம். நீங்க என்ன கலர்ல பாலிஷ் கேட்கறீங்களோ அந்த பாலிஷை நம்ம போட்டு கொடுப்போம். அது மட்டும் இல்லைங்க, வந்துட்டு இங்க கொடுக்கறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கட்டில பொறுத்த வரைக்கும் மகாகனியில கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து கல்யாண சீர்வரிசை, தாய் வீட்டு சீதனம், தாய்மாமன் சீர், புதுமனை புகுவிழா, இது போன்ற விசேஷங்களுக்கு எங்களுக்கு கட்டில் வேணும் சார். இப்போ ஒரு மேடையில கொண்டுட்டு போய் ஒரு விசேஷத்துல கொண்டுட்டு போய் வச்சா கெத்து காமிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. நல்ல விஷயம். அந்த கெத்தையும் வந்து கெத்தா காமிக்கணும். கெத்து கெத்துன்னு சொல்லிட்டு வெத்த போய் காமிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வேஸ்ட் ஆயிடும். அதனால தான் சொல்றோம், அருமையான ஒரு கெத்து காமிக்கிறதுக்கு நல்ல ஒரு கட்டலை தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த கட்டலோட சைஸ் என்ன அப்படின்னாக்கா 5க்கு 6.25 இந்த கட்டலோட சைஸ். என்ன சார் இது, அந்த காலத்துல வீட்டுங்கள்ல மாடா குழி வைப்பாங்க, நீங்க கட்டல்லையே மாடா குழி வச்சுட்டீங்களா அப்படின்னாக்கா கிடையாதுங்க. இது மாடா குழி மாதிரி தான் இருக்கும். ஆனா செல்போன் வச்சுக்கலாம், கை வாட்ச் வச்சுக்கலாம், பர்ஸ் வச்சுக்கலாம், பேனா வச்சுக்கலாம், ரிமோட் வச்சுக்கலாம், என்ன ஐட்டங்கள் வேணாலும் இதுல வச்சுக்கலாம் சார். வந்துட்டு அந்த மாதிரி ஒரு கட்டல். இது வந்து செல்போன் கட்டல்னு சொல்லணும். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா டிசைன்ஸ் வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு சார். என்ன கலர்ல பாலிஷ் வேணும் உங்களுக்கு, ஹோட்டலுக்கு ஆகட்டும், லாட்ஜுக்கு ஆகட்டும், கெஸ்ட் ஹவுஸ்க்கு ஆகட்டும், ஹாஸ்டலுக்கு ஆகட்டும், எதுனாலும் சரி சார், எந்த நேரமும் எங்க கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மேக்சிமம் 40 கட்டில் கிட்டக்க எனி டைம் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். என்னடா இவ்வளவுதான் அடிக்கிருக்காங்க அவ்வளவுதான் அடிக்கிருக்காங்கன்னு பாக்காதீங்க. இன்னைக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் 500 ஸ்கொயர் ஃபீட்டா இருந்தாலும் 1000 ஸ்கொயர் ஃபீட்டா இருந்தாலும் அதுக்கெல்லாம் வாடகைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா லட்சக்கணக்க தொடுது சார். நாங்களும் இந்த இடத்துல ஒரு சும்மா ஒரு 10 10 கட்டலை வச்சுட்டு குடோன்ன்றது இன்னொரு இடத்துல இருக்கும். இந்த கட்டில எனி டைம் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். எல்லாம் சொன்னீங்க, ரேட்டை சொல்லிடுங்க அப்படின்னாக்கா 5 காரைகள் 17,000 ரூபாய்க்கு கொடுக்கணும் சார். ஃபுல் அண்ட் ஃபுல் நிலாம்பூர் தேக்கு சார். நிலாம்பூர் தேக்கு இல்ல அப்படின்னாக்கா கட்டலே வேண்டாம் சார். ஒப்பரான சத்தியமா சொல்றேனுங்க, இது நிலாம்பூர் தேக்கு தானுங்க. நிலாம்பூர் தேக்கு இல்ல அப்படின்னாக்கா கட்டலே வேண்டாம்ங்க. இது மகாக்கனின்னு சொல்றோம். மகாக்கனின்றதுனால மகாக்கனி, நிலாம்பூர் தேக்குன்றதுனால நிலாம்பூர் தேக்குங்க. இந்த கட்டிலோட ஆயுள் காலங்கள் எவ்வளவு நாள் லைஃப் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா 40 வருஷம் லைஃப் வரும் சார். அப்ப மெயின்டெனன்ஸ் எப்படி சார் பண்ணணும், இதெல்லாம் நீங்க கேளுங்க. நீங்க கேட்கறது வந்து என்ன அப்படி கேக்குறீங்க அப்படின்னாக்கா 5 லிட்டர் குக்கரா எங்களுக்கு 2 லிட்டர் குக்கரான்னு கேக்குறீங்க, கோல்டு காயின் தருவீங்களான்னு கேக்குறீங்க, வண்டி வாடகை ஃப்ரீயான்னு கேக்குறீங்க, welcome கேள் இருப்பாங்களா, ஏசி இருக்குமா, கூல் ட்ரிங்க்ஸ் இருக்குமா, இதெல்லாம் சிந்திக்கிறத காட்டிலும் இதுல உங்களோட செயலாக்கத்தை சொல்லுங்க. இதுல என்னென்னலாம் இருக்கும், லைஃப் எவ்வளவு சார் இருக்கும், இது எந்த இடத்துல சார் பிளைவுட், எந்த இடத்துல சார் மரம், இது என்ன மரம் சார், இதெல்லாம் கேட்டீங்கன்னாக்கா நல்ல கட்டல் உங்க வீட்டுக்கு வந்து சேரும். இல்ல எனக்கு வந்து காம்போ தான் வேணும், ஆஃபர் தான் வேணும் அப்படின்னாக்கா உங்க பின் பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து உங்க முன் பாக்கெட்ல வச்சா அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னா அதை நான் செய்ய மாட்டேன். இந்த கட்டிலோட ரேட்டு 17,000 ரூபாய் வரும் வந்துட்டு. 17,000 ரூபானாலும் ஒர்த்தபிளான ஒரு விஷயம் வந்துட்டு எல்லாமே செட்டிநாடு போல்டு, உங்களுக்கு செட்டிநாடு போல்டுகளை வச்சு செய்யறோம். படுக்கிற இடம் கம்ப்ளீட்டா பலகை தான் சார். ஃபுல் அண்ட் ஃபுல் பலகை சார், பலகை சார், பலகை சார், எல்லாமே பலகை தான் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து தண்ணி கொட்டினாலோ, பசங்க யூரின் போயிட்டாங்களோ, காஃபி கொட்டிட்டாலோ எதுவுமே ஆகாது சார். கொண்டுட்டு போய் பெட்டை மட்டும் 2 நாள் மொட்டை மாடியில காய போட்டு 3வது நாள் கொண்டாந்து போட்டா நம்ம பாட்டுக்கு யூஸ் பண்ணி நல்லா இது பண்ணலாம் சார். இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப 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 கம்மி சார். 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வார்னிஷ் போட்டா போதும். சிங்கிள் காட்டு பார்த்தோம், டபுள் காட்டு பார்த்தோம், அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், குயின் சைஸ் பார்த்தோம். சரிங்களா? இப்போ அடுத்தது என்ன பார்க்க போறோம், கிங் சைஸ் பார்க்க போறோம். இந்த கிங் சைஸ் கட்டில இன்னைக்கு கல்யாணத்துக்காகட்டும், சீராகட்டும், இல்ல ஃபேமிலியில எல்லாரும் படுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்குன்னு ஒரு கட்டில செய்யறோம் சார். ஜிம்பா டான்ஸ். அந்த ஜிம்பா டான்ஸை கீழே ஆடாதீங்க, நம்ம கட்டில ஏறி ஆடுங்க. அந்த ஜிம்பா டான்ஸ் ஆடும்போது என்ன ஆயிடுது, கட்டில் வந்து வெடி போட்டு உடஞ்சு போயிடுது. அந்த மாதிரி உடையக்கூடாது, நல்ல குவாலிட்டியா கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்ட்டு. இங்க பாருங்க பாகுபலி. இன்னைக்கு மூவியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நல்ல ஒரு படம் அப்படின்னாக்கா பாகுபலி. அந்த பாகுபலியை மையமா வச்சு இந்த பாகுபலி செஞ்சிருக்கிறோம் வந்துட்டு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 160 கிலோ வெயிட் வரும் சார். கட்டில் மட்டுமே 160 கிலோ வெயிட் வரும்.
எத்தனை பேர்
மாடி வீடா இருந்துச்சுன்னா முற்றிலுமா தவிர்க்க தான் சார் வேணும். இல்லாட்டினா அங்க கொண்டாந்து தான் ஃபிட் பண்ணணும். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டீரியலை கொண்டாந்து, டூல்ஸை கொண்டாந்து அங்க கொண்டாந்து ஃபிட் பண்ணணும். இதுல ஒவ்வொரு மாடல், ஒவ்வொரு விஷயம் எல்லாமே ஒவ்வொரு சேஞ்சிங் இருக்கும். எல்லாமே பாகுபலி தான் sir. Full and full Baahubali தான். என்ன பாகுபலி அப்படின்னாக்கா காலெல்லாம் வந்து சோஃபாவுக்கு என்ன கால் போடுறோமோ 5க்கு 5 கால் சார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 5க்கு 5 கால்லாம் யாரும் போடுறது இல்லை. இந்த 5க்கு 5 காலை நாலா வகுந்து, ஆமா ஸ்கூல் வாசல்ல மாங்காய் பத்த போடுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நாலா வகுந்து அதுல ஒரு கட்டில் செய்வாங்க. நம்ம கிட்ட என்ன தெரியுங்களா, ஆளுங்க ஒர்க்குக்கு ஆளே இருக்கிறது இல்லை. ஏன்னாக்கா அட போயா ஒரு கட்டில் ஒரு மரத்தை வெட்டி ஒரு கட்டில் செய்யறேன்னு சொல்லி ஆட்கள் கூட இன்னைக்கு வேலைக்கு வர்றது கஷ்டமா இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்றதுக்கோசரம் 5க்கு 5 காலில் ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்தை போட்டு அருமையா மக்களுக்கு கொடுக்குறோம் சார். வந்துட்டு இந்த இடத்த வந்து பலகை போடலாம், மக்களுக்கு யாருக்கும் தெரிய போறது இல்லை. ஏன் தெரிய போறது இல்லை அப்படின்னாக்கா 2 டீஸ்பூனை கையில கிஃப்டா கொடுத்துட்டோம்னா என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. நாங்க ஸ்பூன் கொடுக்கறதுல நல்ல பலகையை கொடுத்துறோம். இந்த கட்டல் வந்து சைஸ் என்ன அப்படின்னாக்கா 6க்கு 6.25. நீ கீழே படுத்துக்கோ, நான் மேல படுத்துக்கிறேன், நான் மேல படுத்துக்கிறேன், நீ கீழே படுத்துக்கோ. அந்த அடிதிடிக்கே வேலை இல்லை சார். 4 பேரா இருக்கீங்களா, 3 பேரா இருக்கீங்களா, 2 பேரா இருக்கீங்களா, தாராளமா உருண்டு பரண்டு படுக்கலாம் சார். அப்படிப்பட்ட ஒரு கிங் சைஸ் கட்டில் சார். நீங்க சொல்ற ஹைலைட் எல்லாம் பார்த்தா எங்கேயோ போய் எங்களை கொண்டு போய் நிப்பாட்டிடுமோ அப்படின்னு பாக்குறீங்களா? அதுதான் சார் கிடையாது. எப்பயும் சொல்றேன், எப்பயும் சொல்றேன் சார், நீங்க எங்க உலகம் விரிஞ்சு கிடக்கு, ஏன்னா எங்க வேணாலும் வாங்கலாம். ஆனா எங்களுடைய லாபங்களை ரொம்ப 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 கம்மியா வச்சு நாங்க இந்த கட்டில் 22,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார்.
கிங் சைஸ் கட்டில் வெறும் 22,000.
22,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஹோல்சேலில் வாங்கிட்டு போறாங்க, வியாபாரி வாங்கிட்டு போறாங்க, எல்லாம் 32,000 ரூபாய், 38,000 ரூபாய், 35,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அவங்க வித்துட்டு போறாங்க, நாங்க அப்படி விற்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னாக்கா எங்களுக்கு லாபங்கள் கம்மியா இருந்தாலும் எங்ககிட்ட வேலை செய்யற ஆட்கள் 12 பேர் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் சந்திக்கப்படணும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நாங்க வெறும் 22,000 ரூபாய்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க என்ன டேஸ்ட்ல என்ன கலர்ல என்ன குவாலிட்டியில பாலிஷ் கேட்குறீங்களோ அந்த பாலிஷை போட்டு கொடுக்கறது தான் சார் இந்த கட்டல். எல்லாமே நிலாம்பூர் தேக்கு தான் sir. Full and full Nilambur தேக்கு. வாரண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 1 இயர் சார். லைஃப் வந்து பாத்தீங்கன்னாக்கா 40 வருஷம் லைஃப் சார். 40 வருஷம் லைஃப் வரும். மாடல் ஏகப்பட்டது இருக்குங்க. பேசிக்கிட்டே போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ராமாயணம் மாதிரி ஒரு படமே எடுக்கலாம். ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றதுக்கு தான் ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு காமிச்சோம். சோஃபா செட்டு, இந்த சோஃபா செட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 3+2 சோஃபா செட்டு. இதுல மயில் வேணும், குயில் வேணும், யானை வேணும், சிங்கம் வேணும், புலி வேணும், கரடி வேணும், என்ன அனிமல்ஸை கேட்டாலும் சரி, என்ன ஃப்ளவரை கேட்டாலும் சரிங்க, எல்லாமே நம்ம போட்டு தருவோம். அது மட்டும் இல்லை இருந்துட்டு இன்னைக்கு வந்து கடைக்காரங்க பெரிய பெரிய ஷோரூம்காரங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 இன்ச்சில் கைப்பிடி வைக்கிறாங்க. அந்த 2 இன்ச்சில் கைப்பிடி வச்சாலும் கஸ்டமர்ஸ் ஒன்றும் கேட்கறது இல்லை. ஏன் கேட்கறது இல்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு 2 லிட்டர் குக்கரை கையில கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா ஒன்றும் அந்த குக்கர் நிரம்புற மாதிரி அவங்க மனசும் நிரம்பிடுது. ஆனா எங்ககிட்ட குக்கர் கிடையாது. அதுக்கு பதிலாக கைப்பிடி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 5 இன்ச்சில் போட்டு கொடுத்துட்றோம் சார். கால் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 5 இன்ச்சஸ்ல போட்டு கொடுக்குறோம் சார். எல்லாரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சோஃபா செட்ல 1 2 3 4 3 பீஸ் போடுவாங்க. நாங்க 4 பீஸ் போடுறோம் சார். ஏன் இதெல்லாம் சார் சொல்றீங்க அப்படின்னாக்கா கஸ்டமர்ஸ் போற கஸ்டமர்ஸ் இதெல்லாம் யாருமே நினைக்கிறது இல்ல, பாக்குறது இல்ல, விரும்புறது இல்ல. எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு என்ன காம்போ கொடுக்குறீங்க, என்ன டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க, என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க, என்ன வண்டி கூலி ஃப்ரீயா அப்படின்றது தான் எங்க கிட்ட கேட்கறாங்க. நான் அந்த மாதிரி விஷயத்துல நீங்க அடாப்ட் ஆகாதீங்க. ஏன் அப்படின்னாக்கா நம்ம வீட்டுக்கு வர போற பொருள் வந்து பாத்தீங்கன்னா பல நூற்றாண்டை கடக்கணும் அப்படின்னாக்கா நம்ம காசு நல்ல குவாலிட்டியா நம்ம வாங்கணும்னா தான் நல்ல குவாலிட்டி இருக்கும். இன்னைக்கு இந்த சோஃபா செட் இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிள்ளை குட்டிக பேரம் பேத்திக்க ஈத்து பேத்து யார் ஏறி குதிச்சாலும் சரி சார், என்னைக்குமே லைஃப் இருக்கும் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த சோஃபா செட்டை செய்யறோம். அது மட்டும் இல்லைங்க, இதுல ஒரு பலகையை போட்டு மேலே ஏறி ஃபேனை துடைக்கலாங்க. 100 கிலோ 120 கிலோ வெயிட் இருக்கிறவங்க கூட சேர்ந்துட்டு இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்மா அப்பாவோட இன்சல் வேணும், பொண்ணு மாப்பிள்ளையோட இன்சல் வேணும், நேம் வேணும், என்ன கேட்குறீங்களோ போட்டு தராங்க. அதுக்கு என்ன சார் சார்ஜ் ஆகும், நாங்க என்ன சார் கட்டணும் அப்படின்னாக்கா நீங்க கட்ட வேண்டிய சார்ஜ் 0, எதுவுமே வாங்க மாட்டோம். இது வந்து 3+2 எங்களுக்கு வந்து 18,000 ரூபா வருது சார். எல்லாமே இதுதான் அதுதான் அப்படின்றதெல்லாம் இல்லை. பட்டர்ஃப்ளை போட்டிருக்கு, யானை போட்டிருக்கு, சிங்கம் போட்டிருக்கு, இது ஒரு ரேட்டு அது ஒரு ரேட்டு அப்படின்றது இல்லை. ஏதாவது ரேட்டை எக்ஸ்ட்ரா சொன்னாங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் சொல்றதுக்கோசரம் தான் என்ன செஞ்சிடறோம், ஒவ்வொரு கடைக்காரங்களும் 4 போனு 3 ஃபோன் நம்பரை கொடுப்பாங்க. இன்னைக்கு இல்லை என்னைக்கு இல்லை எப்பவுமே சரிங்க, ஒரே நம்பர் தான் 9841234356. இந்த நம்பருக்கு மோகனே இந்த மாதிரி சொல்றாங்கன்னே நீங்க பேசுங்கண்ணே சொல்லி கடைக்காரங்க கிட்ட கொடுங்க, நான் பேசிக்கிறேன் வந்துட்டு சரிங்களா. யாரும் எடுக்க மாட்டாங்க. எவ்வளவு ஃபோன் வந்தாலும் நான் தாங்க அட்டன் பண்ணுவேன். இப்போ பார்க்குற சோஃபா செட்டு 3+2 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுல என்ன கலர் பாலிஷ் கேட்குறீங்களோ நீங்க கேட்டு வாங்கிட்டு போங்க. மரங்களை பாருங்களேன் வந்துட்டு என்ன திக்னஸ்ல போட்டிருக்கோம். என்னைக்குமே நம்ம ஃபேக்டரியில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மரங்களை கிள்ளி போடுறது இல்ல, அள்ளி தான் போடுறோம். பார்த்து பார்த்து போடுவாங்க மரத்தை. இதுக்கு இவ்வளவு சைஸ் போதும், அதுக்கு அவ்வளவு சைஸ் போதும், இந்த ரேட்டுக்கு இந்த மரம் தான் போட முடியும். நாங்க அதெல்லாம் பாக்குறது இல்லைங்க, பாரபட்சமே பாக்குறது இல்லை. எந்த இடமா இருந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லதை கொடுக்கணும், நல்லதை செய்யணும், நல்ல புழங்கணும் மக்கள் அப்படின்ற ஒரு நோக்கத்துல மரங்களை கிள்ளி போடுறதுல அள்ளி தான் போடுறோம். இன்னைக்கு இந்த செட்டு எந்த செட்டு எடுத்தாலும் 18,000 ரூபா வரும் வந்துட்டு. இதுல கட்டல் கூட ஏகப்பட்ட பிஸ்கட் கட்டல்னு சொல்லுவாங்க. இந்த பிஸ்கட் டிசைன்ஸ் எல்லாம் கூட இருக்குது. 2 சிங்கிள் வேணும்னாக்கா 2 சிங்கிள் மட்டும் தரலாம் சார். ஒரு 3 சீட்டர் மட்டும், வீடு சின்னது சார், 3 சீட்டர் மட்டும் கொடுங்கன்னா 3 சீட்டர் மட்டும் தருவாங்க. வீட்டில் பழைய பொருட்கள், மர பீரோவாகட்டும், எலக்ட்ரிக்கல் ஆகட்டும், ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி சார், எக்ஸ்சேஞ்சுன்றது கட்டாயமாக எடுக்கப்படும். இன்னைக்கு டெக்னாலஜின்றது ரொம்ப வளர்ந்து போச்சு. அந்த வளர்ந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் வீட்டில் என்ன பழைய பொருட்களோ, 2 வீலரோ 4 வீலரோ, எலக்ட்ரிக்கல் ஐட்டமோ, டிவியோ, ஃப்ரிட்ஜோ, வாஷிங் மிஷினோ, எதுவாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுங்க. இவ்வளோ எடுத்துக்கிறேன்னு சொல்கிறேன். ஓகே, உங்களுக்கு மனசுக்கு பிரியப்பட்ட பண்டை மாற்று முறை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நான் காசு கொடுத்தே எடுத்துக்கிறேன்னா காசை கொடுத்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. குஷன் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வித்தவுட் குஷன் தான் சொல்லியிருக்கிறேன், 18,000 ரூபா. இது வந்து குஷனோட சேர்த்து அப்படின்னாக்கா 6,500 எக்ஸ்ட்ரா வரும். இது எல்லாமே மோல்டடு குஷன். நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே மோல்டடு குஷன். இன்னைக்கு இருக்கப்பட்டவங்களை மேலும் மேலும் பணக்காரராக ஆக்கிறத காட்டிலும் எங்களை மாதிரி ஆட்களை ஆக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் மரத்திலேயே கொடுக்கணும்னு நினைக்கிறோம். மரத்தில் கொடுக்கறதுனால உங்களுக்கு லைஃப் இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். வந்துகிட்டு இப்போ அடுத்ததாக பார்க்க போற ஐட்டம் நல்ல ஒரு டைனிங் டேபிள பார்க்க போறோம். இன்னைக்கு டைனிங் டேபிள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாக்கா இல்லை இந்த அளவுக்கு வாங்குங்க வந்துட்டு. ஏன் அப்படின்னாக்கா இதனுடைய சேரோட ஹைட்டு ரொம்ப ஹைட் இருந்தா தான் நல்லா பேக் ரெஸ்ட் ரொம்ப உட்கார முடியும். இன்னைக்கு இந்த டைனிங் டேபிள் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த முதுகு எந்த அளவுக்கு வளையுமோ அந்த அளவுக்கு வளைஞ்சு நாங்க இந்த மரத்தை செஞ்சிருக்கிறோங்க. இந்த வளைக்கிறது பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப மரமாகும். இதெல்லாம் கார்பெண்டரா இருந்தா நல்லா அவங்களுக்கு தெரியும், ஆமா மரம் அதிகமாகும்ட்டு. இதே வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 சேர் ஒரு டேபிள். டேபிளோட லெக் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பழைய காலத்துக்கு டிசைன்ஸ் அப்படியே இந்த டேபிள்ல இறக்கி இந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறோம். இந்த டேபிளோட ரேட் எவ்வளவு அப்படின்னாக்கா 16,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 16,000 ரூபாய்க்கு 4 சேர் டேபிளோட கொடுக்குறோம். இல்ல சேர் மட்டும் வேணா சேர் மட்டும் எடுத்துக்கலாம். டேபிள் மட்டும் சார் எங்க வீட்டில் வந்து சேர் நல்லா இருக்கு, டேபிள் நல்லா இல்லை சார், டேபிள் கொடுங்க சார்னா டேபிள் மட்டும் கொடுக்குறோம். டேபிள் 6,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சேர் 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 16,000 ரூபாய்க்கு செட்டாவே கூட கொடுக்குறோம். வந்துட்டு நீங்க எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். இப்படி தான் அப்படி தான் இல்லை, அதுக்குன்னு உடச்சு மட்டும் கேட்டாதீங்க. ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து பொருளை வந்து தனித்தனியாக பிரிச்சு கொடுக்குறோம். சரிங்களா? வந்துட்டு இன்னைக்கு வீட்டுக்கு நல்ல டீப்பா வேணும், குவாலிட்டியான டீப்பா வேணும் சார். விருந்தாளியாக நான் வந்தாக்கா பக்கத்து வீட்டில் போய் டேபிள் வாங்க வேண்டியதா இருக்கு, இரவல் வாங்க வேண்டியதா இருக்கு. அது இல்லாமல் நல்ல ஒரு மாடலிங் டீப்பா வேணும் சார் அப்படின்னாக்கா கண்ணாடி நீங்க வாங்கி போட்டுக்கலாம், 500 ரூபா வரும். இந்த டீப்பா வந்து 4,500 ரூபா வரும். 4,500 ரூபாய்க்கு அருமையான டீப்பா இருக்குது சார். அது மட்டும் இல்லை சார், இது எல்லாமே நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்டது, இன்னும் பாலிஷ் பண்ணாம இருக்குது. அதை விட கம்மியா வேணும் சார், எனக்கு குவாலிட்டி நல்லா இருக்கணும், அதை விட கம்மியான வேணும் அப்படின்னாக்கா 5 பேர் ஏறி நிக்கலாம். இந்த டீப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா 3,500 ரூபா வரும் சார். 3,500 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு டீப்பா யாரும் ஒரு பிரம்மாண்டமா தரமாட்டாங்க. அப்படி தரோம் அப்படின்னாக்கா நம்ம கீர்த்தி பர்னிச்சர்ல தான் தருவாங்க. எஜிபிஷன் போனோம் அப்படின்னாக்கா 12,000 ரூபாய் 15,000 ரூபாய் கொடுத்து இந்த மாதிரி டீப்பாவை வாங்காதீங்க. எங்க கிட்ட 4,500 ரூபாய்க்கு பேரம் பேசுறீங்க, தப்பு இல்லை, ஆனாலும் குவாலிட்டியை வாங்கிட்டு போங்க. ஏகப்பட்ட மாடல் இருக்கு சார். இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னாக்கா கட்ட விரல் வச்சு இந்த வீடியோவை தள்ளிடுவீங்க. சிம்பிளா 4 ஐட்டங்களை காமிக்கிறோம் வந்துகிட்டு. இன்னைக்கு இந்த கம்பெனி பெட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வெளியே போய் எங்க போய் எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா 22,000 ரூபாய் 23,000 ரூபாய் கிட்டக்க வாங்கிடுறாங்க. ஆனா இன்னைக்கு கம்பெனி பெட்டை நாங்க வெறும் 9,500 ரூபாய்க்கு கிங் சைஸுக்கு தரோம் சார். 9,500 ரூபாய்க்கு கிங் சைஸ் பெட் தரோம் சார். உலகத்துல எங்கேயுமே இந்த மாதிரி விஷயங்களை அறிய முடியாது. கடை சிறுசா இருக்கு, கடை இத்தனை ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இல்லைன்னு நினைக்கிறீங்க. இந்த கடையில வச்சிருக்கிற பொருளை பாருங்க சார். இந்த கிட்ட 6க்கு 6.25 பெட் வந்து 9,500, 5க்கு 6.25 பெட் 7,500. இதுல ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க.
அதெல்லாம் காட்டிலும் ஒரு ரொம்ப ஒரு ஹைலைட். நம்ம வீட்டில் இருக்கிற சோஃபா செட்டு யார் வீட்லையும் இருக்கக்கூடாது, நம்ம வீட்டில் பார்த்த டிசைன் யார் வீட்லையும் இருக்கக்கூடாது அப்படின்னாக்கா இந்த மாதிரி சோஃபா செட்டு கட்டாயமாக எடுத்துக்கலாம். இதனுடைய ரேட் வந்து என்ன, 3+2 வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் டீப்பா 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எல்லாமே நிலாம்பூர் தேக்கு தான் சார். ஒரு கார்பன்ருக்கு 10 கார்பன்ரை கூட்டியாந்து விசாரிச்சு உளி எடுத்தாந்து பொழந்து கிளந்து இழைச்சு கிழச்சு பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து தங்கத்தை வந்து தேய்ச்சி பார்த்து வாங்க விட மாட்டான் கடைக்காரன். ஆனா எங்க ஃபர்னிச்சர்ல வந்து சாலிடா தேய்ச்சி பார்த்து நீங்க வாங்கிட்டு போகலாம். தேக்க மரமா தேக்க மரமா இல்லையா அப்படின்னுட்டு. இப்ப பாக்குற டீப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா பிக் சைஸ் டீப்பா. இதெல்லாம் வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அழகு சேர்க்கக்கூடிய டீப்பா. இந்த டீப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 7,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். 7,500 ரூபாய்க்கு அருமையான ஒரு டீப்பாவை கொடுக்குறோம் அப்படின்னாக்கா என்ன சார் இதெல்லாம் ஓகே சார், அது என்ன சார் ஒரு தொட்டி மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா செல்போனு, கை வாட்சஸ், பர்ஸ், ரிமோட்டு இந்த மாதிரி ஐட்டங்களை அதில் கொண்டுட்டு போய் வச்சுக்கலாம் சார். இப்படிப்பட்ட ஒரு டீப்பா தான் சார் இது. அது மட்டும் இல்லை, இந்த சோஃபா செட்டு 26,000 ரூபாய்க்கு தரோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் யார் ஒருத்தரும் தரமாட்டாங்க. இதுக்கு மீறி பேசி உங்களை நான் வர வைக்கிறத காட்டிலும் நன்மை எது, தீமை எது, நல்லது எது, கெட்டது எது, இனிப்பு எது, புளிப்பு எது, கசப்பு எது, வெறுப்பு எதுன்னு எல்லாமே நீங்க அலசி ஆராயிங்க. என் வீடியோ பார்த்ததும் என் கடைக்கு வரணும், என் ஃபேக்டரிக்கு வரணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தடிக்கு விழுந்தா 3 இடம் இருக்கு. ஒன்னு பிரியாணி தேக்ஸா இருக்கு, இன்னொன்னு செல்போன் கடை இருக்கு, இன்னொன்னு மரக்கடை இருக்கு. அந்த ஃபர்னிச்சர் ஃபேக்டரிக்கு எந்த இடத்துக்கு போகணுன்றதை நான் தீர்மானிக்க கூடாது. இதை பார்க்குற வீடியோ பார்க்குற நீங்க தீர்மானிங்க. என்கிட்ட எந்த ஒரு இதுவுமே கிடையாது, கிஃப்ட் கிடையாது, ஆஃபர் கிடையாது, காம்போ கிடையாது, டிஸ்கவுண்ட் கிடையாது, வண்டி வாடகை கிடையாது, எல்லாமே நீங்க தான் கொடுக்கணும். ஆனா பொருள் குவாலிட்டியா கொடுக்குறாரா அதை மட்டும் நீங்க பாருங்க. தலைமுறைகள் பேசணும். என்னடா இப்படி பேசுறதுனால கோபமா பேசுறேன் கோபமா பேசுறேன்னு எல்லாரும் சொல்றாங்க. கட்டாயம் கோபம்ன்ற சட்டையை மடிச்சு கலட்டி பீரோல வச்சுட்டு தான் நம்ம ஃபேக்டரிக்கே வரோம். வந்துட்டு கோபம் இல்லை, என்னோட வருத்தங்கள் தான் இதுல சொல்றோமே கண்டி மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. எல்லாமே லைஃப் வரக்கூடிய பர்னிச்சரை தான் நம்ம காட்டுறோம். இது எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னாக்கா நம்ம சென்னையில நீலாங்கரையில வெட்டுவாங்கனின்ற ஒரு ஸ்டாப்ல இருக்கு, திருச்சியில இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு. நீங்க இந்த மார்க்கத்துல எங்க இருந்தாலும் கட்டாயமா வந்து வாங்கிக்கலாம். சார் இவ்வளவு சொல்றீங்க, மக்களுக்கு ஒரு சின்ன இலவச இணைப்பு, சின்ன ஒரு டிஸ்கவுண்ட், ஏதோ ஒரு சின்ன சின்ன ஆஃபர் கொடுங்க சார். உங்களை நாங்க பெரிய ஆள் ஆக்கலாம்னு நீங்க நினைக்கலாம். நான் இந்த ஆஃபர் கொடுத்து நம்ம பெரிய ஆள் ஆகிறத காட்டிலும் ஏழை பிள்ளைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஏழை பிள்ளைங்க, ரொம்ப நாள் கழிச்சு கல்யாணம் ஆகுது, அப்பா அம்மா இல்லை, அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. அண்ணனுக்கு அண்ணனாவோ ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டாவோ இருந்து அந்த பிள்ளைங்க என்ன காசு கையில வச்சிருக்கோ, அந்த பிள்ளைகளோட ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட என்ன காசு இருக்கோ அதை வாங்கிட்டு அந்த பிள்ளை கை நீட்டுற பொருளை கொடுக்கறதுக்கு நம்ம ஸ்தாபனம் ரெடியா இருக்கு. சின்ன ஒரு எக்ஸாம்பிள், அண்ணே அந்த பிள்ளைக்கு ஒரு கட்டல் வேணுமானே, படுக்கிறதுக்கு நல்ல ஒரு கட்டில் ஒன்று கொடுனே அப்படின்னா இன்னைக்கு இந்த கட்டல் 17,000 ரூபாய் வருதுங்க. இன்னைக்கு அப்பா அம்மா இல்ல, அண்ணன் தம்பி இல்ல, 4 பேர் சேர்ந்து ஒரு அந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு கல்யாணத்தை பண்ண நினைக்கிறீங்க. நானும் ஒரு பங்காளரா இருந்து அந்த பிள்ளை 10,000 கொடுக்குதா, 5,000 கொடுக்குறதா, 7,000 கொடுக்குதா, 8,000 கொடுக்குதா, கட்டாயம் வாங்கிட்டு கொடுக்கறதுக்கு இந்த ஸ்தாபனம் ரெடியா இருக்கு. என்னைக்குமே இந்த மாற்றத்தை என்கிட்ட எதிர்பார்க்கலாம்.
ஒவ்வொரு நாளுமே சரி, இந்த வீடியோவில் சொல்கிற வார்த்தை என்னைக்கும் வீண் போகாது. இன்னைக்கு ஒரு சிங்கிள் வேணும் சார், எங்கள் பாட்டி உட்கார்றதுக்கு வேணும் சார், வயசான தாத்தா உட்கார்றதுக்கு வேணும் அப்படின்னாக்கா அவங்க கையில் என்ன காசு இருக்கும், 3000 இருக்கா, 2500 இருக்கா, கட்டாயமாக கொடுக்கறதுக்கு இந்த சோஃபா செட்டு ரெடியாக இருக்குது. இந்த சிங்கிள் மட்டும் 3000 ரூபா, 2500 ரூபானாலும் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயார். உங்களுக்கு பிரியப்பட்டவங்க, வயசானவங்க, இப்படி ஹெல்ப் பண்ணுறவங்க எல்லாம் இருந்தால் கட்டாயமாக வாங்க, இதை எடுத்துக்கிட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபர்னிச்சர் ஷாப்பை இன்னைக்கு நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல தரமான பொருளை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கீர்த்தி ஃபர்னிச்சர் ஷாப்புக்கு வந்து நீங்கள் வரலாம். அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர், லொக்கேஷன் எல்லாமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.